கடவுள் விஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்து உலகத்தை காக்கிறார். அவற்றில் ஒன்றுதான் ஹயக்ரீவர் அவதாரம். ஒருமுறை அசுரர்களின் தலைவனான மதுசூதனனான மதுசூதனன் என்பவன் பிரம்மாவிடம் மோசமாக நடந்தான். அவன் பிரம்மாவை துன்புறுத்தி வேதங்களை திருடிச் சென்றான். வேதங்கள் இல்லாமல் உலகம் அறியாமையில் மூழ்கியது. பிரம்மா கடவுளிடம் உதவி கேட்டார். பிரம்மாவின் வேண்டுகோளைக் கேட்டு விஷ்ணு ஹயக்ரீவராக, குதிரையின் தலையுடையவர், அவதாரம் எடுத்தார். இந்த அவதாரத்தில் அவரது தலை குதிரையின் தலையாக இருந்தது. உடல் மனித உடலாக இருந்தது. இது மிகவும் விசித்திரமான அவதாரம். ஹயக்ரீவர் மதுசூதனனை தேடிச் சென்றார். ஒரு பெரிய போர் நடந்தது. இறுதியில் ஹயக்ரீவர் அசுரனை வென்று திருடப்பட்ட வேதங்களை மீட்டார். பின்பு அவற்றை பிரம்மாவிடம் கொடுத்தார். இந்த அவதாரம் அறிவு மற்றும் ஞானத்தின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. வேதங்கள் திருடப்பட்டதால் உலகம் இருளில் ஆழ்ந்தது. ஹயக்ரீவர் அவற்றை மீட்டதால் மீண்டும் அறிவு பரவியது. இன்றும் ஹயக்ரீவரை வழிபடுபவர்கள் ஞானம் மற்றும் கல்வியில் வெற்றி பெறுகிறார்கள். இந்த அவதாரம் தீமையை வென்று நல்லறிவை காப்பதற்கான விஷ்ணுவின் அருளை நினைவூட்டுகிறது. ஹயக்ரீவர் அவதாரம் கடவுளின் அற்புதங்களில் ஒன்று. இது அறிவின் வெற்றியையும் தீமையின் தோல்வியையும் சொல்கிறது. விஷ்ணுவின் பக்தர்கள் இந்த கதையைக் கேட்டு பலன்களை பெறுகிறார்கள்.